ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை தெரியுமா பார்க்க போகிறோம்? அருண் ஐஸ்கிரீமில் வந்து Casata slice, Casata slice, Casata பாருங்கள், பார்த்துருவோம், பிரிச்சிருவோம். ஓ பாருங்கள், Casata super friends. Casata நல்லா கலர் கலராக இருக்குதுங்க. Casata ஸ்லைஸ் கேக் ஐஸ்கிரீம்னு சொல்லுவாங்க அங்கே இது வேறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா முந்திரி எல்லாம் போட்டு இருக்கிறாங்கோ பாருங்க, நல்லா கலர் கலராக இருக்குது. சாப்பிட்ருவோம். ஸ்பூன் கொடுத்துருக்குறாங்க. எந்த பக்கம் ஒன்றா திருப்பி சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உடனே வந்து சாப்பிடக்கூடாது. கொஞ்ச நேரம் காத்தாறு விட்டு அது உருகு உருக சாப்பிட்ணுங்க. சாப்பிட்ருவோம். இந்த பாருங்க ஸ்ட்ராபெரி பாருங்கள், இது வந்து ஸ்ட்ராபெரி. நல்லா சாப்பிட்டு நல்லா முந்திரி எல்லாம் நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா கேக் கொடுத்துருக்குறாங்க. கேக் இது வந்து ஆரஞ்சு கலரு. சாப்பிட்டு பார்த்துருவோம். செம்ம டேஸ்ட்டுங்க. நல்லா அந்த ஆரஞ்சு என்ன எப்படி இருக்குது, அந்த ஆரஞ்சு போட்ட மாதிரி செமையாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா வெண்ணிலா. நல்லா ஒழுகு ஒழுகு சாப்பிடணும். Casata Casata. Cake சாப்பிட்ருவோம். நல்லா அந்த உருகு உருக சாப்பிடும் போது செம டேஸ்ட்டுங்க. நல்லா வச்சு செய்யணும். செம ஜோசு. அதில் அந்த முந்திரி எல்லாம் போட்டு நல்லா ஒரு காம்பினேஷன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லா கலர் கலராக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லா சும்மா மஜாவாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நல்ல செம வெரைட்டி. ஏன்னா இந்த கேக் ஐஸ்கிரீமில் பார்த்தீங்கன்னா கசாட்டான்னுவாங்க, Casata ஸ்லைஸ். இதில் பார்த்தீங்கன்னா கேக்கும் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா colour colour ice cream, vanilla, strawberry, அதுக்கப்புறம் ஆரஞ்சு இது, அதுக்கப்புறம் போன்விட்டா மாதிரி ஏதோ காப்பி கலர் இருந்துச்சு. காப்பி கலர்னு சொல்ல முடியாது, சிமெண்ட் கலரில் இருந்துச்சு. அது ஒரு டேஸ்ட்டு. ஒரு 4-5 விதமாக செஞ்சுருந்தாங்க. நல்லா சரியான அருமைங்க. நல்லா நாம் என்ன ஏதோ ஐயோ இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடணும், இந்த கலர் இது சாப்பிடணும், அது சாப்பிடணும், எல்லாம் சேர்த்து கலக்கி ஒரே நேரத்தில் சாப்பிட்டோம். நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. நல்லா நல்லா அதில் எல்லாத்திலும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது ஒரு டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா ஜாலியாக இருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அருண் ஐஸ்கிரீம்ல வாங்குங்க. அதான் டேஸ்ட், மகா டேஸ்ட். ஓகேங்களா? ஓகே. தில்லாலங்கடியிலே தில்லாலங்கடியே தில்லாலங்கடியே தில்லாலங்கடியே. இந்த பாட்டு என்னன்னு தெரியுதுங்களா? இந்த பாட்டுக்கும் இந்த கேக்குக்கும் சம்பந்தம் இருக்கு. பாத்துருமா? அந்த முழுசா அந்த பாட்டு கேளுங்கள். இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்குது. அப்படி உங்களுக்கு அதில் சம்மந்தம் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Okay friends, bye. <laughs>